தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் Neithal eluchikalam.
தமிழக மக்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு மக்களை ஒருங்கிணைத்ததில் என்ன டைட்டில் பார்க்க போகிறோம்? பாலியல் வன்முறைக்கு புதிய பெயர் ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ. பாலியல் வன்முறைக்கு புதிய பெயரா? ஏங்க, கற்பழிப்புன்னு தானங்க முதல்ல பேர் வச்சுருந்தாங்க, இப்போ தானங்க பாலியல் வன்முறைன்னு வச்சுருக்காங்க. திருப்பி நீங்கள் அதுக்கு ஒரு ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓன்னு வேறு பேர் வைப்பீங்களா? என்னங்க இது? எதையாவது ஒரு பேர் வச்சுக்கிட்டே தான் இருக்கீங்களே தவிர யாராவது பாலியல் வன்முறை ஒழிக்கணும்னு பார்க்குறீங்களா? கேள்வியெல்லாம் கேட்குறீங்கல்ல, எல்லாத்தையும் கேட்குறீங்களா? கேட்க மாட்டீங்கள? என்ன சார் செய்யறது, நாடு கெட்டு போச்சு, ஊர் கெட்டு போச்சு, அங்கே கெட்டு போச்சு, இங்கே கெட்டு போச்சு அப்படின்ட்டு பேசாம அங்கலாச்சிட்டு போக வேண்டியதுதான், வேற என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு எல்லோரும் உட்காந்துருக்கீங்க. ஆனால் நாங்கள் சமூக செயல்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா நாங்கள் அப்படி உட்காந்துருக்க மாட்டோம். இதுக்கு என்ன செய்கிறது, என்ன பண்ணணும் அப்படின்னு உட்காந்து யோசிச்சிட்டே இருப்போம். ரொம்ப யோசிக்கிறது இல்லை, வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் யோசிக்கிறது தான். அப்படி ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். முப்பத்தி மூணு வருஷமாக பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் ஆய்வு பண்ணுறோம். அப்படி என்ன ஆய்வு தெரியுமாதுன்னா, பெண்களின் தேவை என்ன, அந்த தேவையை நிறைவேறல நிறைவேறலைன்னா அப்போ வேதனை வரும். இப்போ வேதனை ஆரம்பிச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வு வேணும். அப்போ இந்த தீர்வு என்ன, அதை எடுத்து நடைமுறைப்படுத்தி தீர்வை உருவாக்குவது. இந்த ஆர்டரில் தான் ஆய்வு பண்ணியிருக்கு. எப்படியே பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும். இப்போ பெண்களுடைய தேவை என்ன? தனித்த பெண்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், அதை அவங்க நிறைவேற்றிக்கிடுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தமிழக பெண்களின் தற்போதைய தேவை என்ன? பாலியல் வன்முறை இல்லாத தமிழகத்தில் வாழணும். இந்த நாசமாக போன பாலியல் வன்முறை பிரச்சனை தானங்க எங்களை நிம்மதியாக வாழ விடாமல் பண்ணுது. நிம்மதியான இயல்பு வாழ்க்கையே இல்லையே, என்னைக்கு தான் இது முடிய போகுது, என்னைக்கு தான் வரப்போகுது தீர்வு அப்படின்னு நீங்கள் தவிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த தவிப்பை குறைத்து தீர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல்னு போட்டு இப்போ தீர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதில் ஒரு பகுதி தான் அந்த பாலியல் வன்முறைக்கு டூ பாயிண்ட் ஓ ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு பேர் வைக்கிறோம். அப்போ எதுக்குங்க அந்த பேர் வைக்கிறீங்க? அந்த ஆய்வு முடிவு என்ன கேட்குறீங்கல்ல? இப்படி கேட்கணும், கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த ஐம்பது ஆண்டுகளில் பெண்கள் என்ன சாதனை பண்ணியிருக்காங்க? ஆண்களுக்கு நிகராக படித்தாங்க, ஆண்களுக்கு நிகராக வேலைக்கு போகிறாங்க, ஆண்களுக்கு நிகராக சம்பாதிக்கிறாங்க, ஆண்களுக்கு நிகராக சாதனை செய்கிறாங்க, ஆண்களுக்கு நிகராக சமூக சேவை செய்கிறாங்க. இப்படி ஆண்களுக்கு நிகராக ஆண்களுக்கு நிகராகன்னு எல்லாமே செஞ்சு ஆண்களின் வாழ்க்கையை பெண்களும் வாழ துவங்கி விட்டார்கள். ஆண்களின் வாழ்க்கையை பெண்களும், இப்போ ஆணாக தானே பெண்ணாக தானே, எல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கை முறையில் வாழ்ந்துக்கிற வேண்டியதுதான். வாழ்க்கை முறைக்கு தான் ஆண் பெண் தவிர மற்ற எல்லாத்தையுமே ஆண்களும் பெண்களும் சமமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது அரை நூற்றாண்டில் தமிழக பெண்ணினம், உலக பெண்ணினம் நிறைய சாதனை பண்ணியிருக்கு. இப்போதைக்கு நமக்கு இந்த ஆய்வு, தமிழக பெண்ணினம் அரை நூற்றாண்டில் ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கி சாதனை செய்துவிட்டது. இந்த சாதனை பெண்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். சரியா? சரி, பெண்கள் இந்த சாதனை செஞ்சாங்களே, இந்த ஆணாதிக்கம் என்ன சாதனை செஞ்சிருக்கு? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐம்பது ஆண்டுகளில் சாதாரணமான நிலையில் இருந்த பாலியல் வன்முறையை ஒரு சமூகமே சீரழிகிற அளவுக்கு பாலியல் வன்முறையை உச்சத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு இந்த ஆணாதிக்கம். எப்படி பார்த்தீங்களா? பெண்கள் என்ன சாதனை பண்ணியிருக்காங்க? ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கி சாதனை பண்ணியிருக்காங்க. ஆணாதிக்கம் என்ன பண்ணியிருக்கு? பெண்களை முன்னேற விடாமல் வாழ விடாமல் பாலியல் வன்முறை பண்ணியே உச்சத்துக்கு வந்துருச்சு. இந்த ஐம்பது வருஷத்தில் ஆணாதிக்கம் செஞ்ச சாதனை என்ன தெரியுமா? பெண்களை பாலியல் வன்முறை பண்ணி தொல்லைக்குள்ளாக்குறது. இதுதான் ஆணாதிக்கம் செஞ்ச சாதனை. அப்போ இந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்த வேலையை செஞ்சாங்கல்ல பாலியல் வன்முறை பண்ணுறது, அது என்ன? அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது என்ன வருது? ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை பெண்கள் உருவாக்கியிருக்காங்கன்னு. ஆனால் அந்த ஆணாதிக்கம் என்ன செய்யுது? பாலியல் வன்முறை செய்கிற வாழ்க்கை முறையை உருவாக்கியிருக்கு. எந்த பெண்ணுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த பெண்ணெல்லாம் பாலியல் வன்முறை பண்ணிக்கலாம். கிடைக்கலையா பேசாமல் இருந்துக்கலாம். பாலியல் வன்முறை பண்ணிட்டு அந்த பொண்ணு வெளியே சொல்லாதுல்ல, மன்னிக்கும். அதே மாதிரி நம்மளும் ஜாலியாக இருந்துக்கிற வேண்டியது. அந்த பொண்ணு வெளியே சொல்ல போகிறது நம்ம மட்டும் ஜாலியாக பாலியல் வன்முறை பண்ணிட்டு அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் உருவாக்கிட்டாங்க. அந்த லைஃப் ஸ்டைலை மக்களுக்கு புரிய வைக்கணும். இந்த பாருங்க, ஐம்பது ஆண்டுகளில் பெண்கள் ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஆணாதிக்கம் பாலியல் வன்முறை பண்ணுற வாழ்க்கை முறையை உருவாக்கிருச்சு அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். இப்போ ஒரு நோய் வரும்போது கொரோனா, சிக்கன் குனியா அப்படின்னு பேர் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆணாதிக்கம் பாலியல் வன்முறை செய்வதற்கான வாழ்க்கை முறையை உருவாக்கி வச்சிருக்குல்ல, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். அதுக்கு தான் லேட்டஸ்ட் வெர்ஷனில் என்ன வைப்பாங்க, டூ பாயிண்ட் ஓ வைப்பாங்க. அதுக்கு தான் ஆய்வு பண்ணி தீர்வு ஏற்படுத்தி இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன். என்னென்னா, பாலியல் வன்முறை செய்யும் வாழ்க்கை முறைக்கு பெயர் ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ. கரெக்டா? இந்த பேர் வைக்கிறத மூன்று வருஷம் சொல்லுவாங்கல்ல, ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ, ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ, ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ சொல்லியாச்சு. இப்போ பேர் வச்சாச்சுல்ல. சரி, ஏங்க இதை நீங்கள் நிறையா பேர்ட்ட பேச பேசுவோம்ல, இந்த வீடியோ போடுறதில்ல, பலர்கிட்டையும் பேசியிருக்கேன், இதுக்கு முன்னாடி வீடியோவில் பேசியிருக்கேன், இப்பையும் பேசுகிறேன், இனிமேலும் பேசுவேன். ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ என்றால் பாலியல் வன்முறையை வாழ்க்கை முறையாக கொண்டவர்கள் அப்படிங்கிறத புரிதல் ஏற்படுத்துறதுக்காக இதை உருவாக்கியிருக்கு. இனிமேல் என்ன வரும்? ஐயா பாலியல் வன்முறை பிரச்சனையை வாழ்க்கை முறையை உருவாக்குனதுக்கு பேர் என்னையா? ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ.
இப்போ இந்த வீடியோலாம் வைரல் ஆக்குங்க, மக்கள் கொண்டு போகணும்ல. அப்போ என்ன செய்யறது? இப்போ அன்னியன் படத்தில் விக்ரம் பண்ண மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணி போட்டுருவான், மோனோ ஆக்டிங் மாதிரி. அப்போ ஆணாதிக்கம் பல வருஷம் சொல்லிடலாமா? ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ, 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 ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ. இதே மாதிரி சொல்லிட்டே போகலாம், நானும் சொல்லிட்டே போயிட்டே இருப்பேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. அரை நூற்றாண்டில் பெண்கள் ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கினார்கள். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த ஆணாதிக்கம் இந்த அரை நூற்றாண்டில் பெண்களை பாலியல் வன்முறை செய்கிற, வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் மீதெல்லாம் பாலியல் வன்முறை செய்கிற வாழ்க்கை முறையை உருவாக்கி இருக்கிறது. அந்த வாழ்க்கை முறைக்கு பேர் ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ, ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ, ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ. சரி, நான் ஆணாதிக்கம் டூ பாயிண்ட் ஓ பேர் வைக்கிறதெல்லாம் சரிதான். நீங்கள் எனக்கு என்ன உதவி செய்யணும் இந்த பாலியல் வன்முறை ஒழிக்கணும்னா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெறணும்னா அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். நான் தீர்வுகளை உங்களுக்கு பகிர்ந்துக்கிடுவேன். நீங்கள் தீர்வுகளை மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. பெண்களே, உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லைங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கங்க. இப்படி தமிழகத்தினுடைய எல்லா பெண்களும் நமக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இனி கிடையாது, நாமும் கொஞ்சம் தெளிவாக இருக்கோம், உஷாராக இருக்கோம் அப்படின்னு நினைத்து வாழ்கிறது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.